உங்கள் வாழ்க்கையில் May 2025 மாதம் ஒரு புதிய திருப்புமுனையாக இருக்கப் போகிறது என்று நான் சொல்கிறேன். நான் உங்கள் இருதயத்திற்குள் பேசுகிறேன். நான் உங்களுக்காக ஒரு புதிய வழியை திறக்கிறேன். உங்கள் கண்ணீர் பட்ட சமயங்கள் முடிவுக்கு வரப்போகின்றன. நீங்கள் ஏமாற்றத்திலும் தாழ்விலும் இருந்த காலங்கள் கடந்து போகின்றன. நான் சொல்கிறேன், நீங்கள் எதிர்பார்த்திராத பிளெஸிங் இந்த மாதம் உங்களை தேடி வரும். நீங்கள் சோர்ந்து போன இடத்திலேயே என் வலிமையால் உங்களை உயர்த்துவேன். உங்களுக்கு எதிராக இருந்த சூழ்நிலைகள் என் கட்டுப்பாட்டில் உள்ளன. உங்களுக்காக நான் ஒரு புதிய ஆரம்பத்தை தயார் செய்திருக்கிறேன். என் வார்த்தை பொய்யாது. உங்கள் பிரார்த்தனைகள் கேட்கப்பட்டுவிட்டன. ஒரு நீண்ட காலமாக காத்திருந்த பதில்கள் இந்த மாதம் முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படத் துவங்கும். உங்களின் கடன் சுமைகள் கைவிடப்படும். உங்கள் குடும்பத்தில் அமைதி பறைசாற்றப்படும். உங்களின் வேலைவாய்ப்பு தொடர்பான பிரார்த்தனைகளுக்கு திறந்த கதவுகள் ஏற்படும். நீங்கள் நினைத்ததும் இல்லாததையும் நானே கொடுப்பேன். நீங்கள் ஏற்கனவே தொலைத்ததாக எண்ணிய நற்பயன்களை மீண்டும் உங்களுக்கு திருப்பி அளிப்பேன். நீங்கள் பழைய பிழைகளை நினைத்து சோகிக்க வேண்டாம். நான் புதிய காரியங்களை செய்யப் போகிறேன். என் கிருபை உங்கள் மீது மிகுந்திருக்கிறது. இந்த மே மாதத்தில் நீங்கள் என்னிடம் நெருக்கமாக இருங்கள். உங்கள் நம்பிக்கையை என்னிடமே வையுங்கள். ஏனெனில் நான் உங்கள் தேவைகளை பாராமல் இருக்க மாட்டேன். உங்கள் ஒவ்வொரு ஆவியும் உங்கள் உள்ளத்தின் ஆழமுமான ஆராய்ச்சிகளையும் நான் அறிந்திருக்கிறேன். இந்த மாதம் உங்களுக்காக ஒரு வாசல் திறக்கப்படும். அது நீங்கள் கூட கனவு காணாத வாய்ப்புகள் மற்றும் ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். நீங்கள் இருளில் நடந்தாலும் நான் ஒளியாக இருப்பேன். நீங்கள் தனிமையில் இருந்தாலும் நான் உங்கள் அருகிலேயே இருப்பேன். நீங்கள் பலவீனமடைந்தாலும் என் ஆற்றல் உங்களைத் தாங்கும். என் சத்திய வார்த்தை உங்களை வழிநடத்தும். May 2025 மாதம் ஒரு சாட்சிகளின் மாதமாக இருக்கும். உங்கள் வாயில் பாராட்டும் நாவாய் மாறும். உங்கள் கண்களில் கண்ணீர் மாறி சந்தோஷம் நிறைந்த விழிகளில் மாறும். உங்கள் கரங்கள் வெறுமையாக இருந்தாலும் என் ஆசீர்வாதம் அதில் நிறைந்திருக்கும். நீங்கள் பயப்படாதீர்கள். இந்த மாதம் என் சபையிலும் உங்கள் வீட்டிலும் ஒரு ஆவி கூர்ந்த ஜெயம் நிகழப்போகிறது. நான் அனுப்பும் இந்த வாக்குத்தத்தத்தை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டு உறுதியான நம்பிக்கையுடன் இம்மாதத்தை கடக்குங்கள். ஏனெனில் உங்கள் தேவனாகிய நான் உங்களை ஆசீர்வதிக்க ஏற்பாடு செய்திருக்கிறேன். நீங்கள் கண்ட கனவுகள் நனவாகும் மாதம் இது. உங்கள் நம்பிக்கை வீழாதே. நான் உங்கள் பக்கம் இருக்கிறேன். இந்த மாதம் உங்களுக்கு மேன்மை கொடுக்கும் மாதம். வாக்குத்தத்தத்தின் வெற்றிக்காலம் இது. உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய பரிசுத்த அத்தியாயம் தொடங்கும். அஞ்சாதீர்கள்.
நான் உங்கள் தேவன் இயேசு கிறிஸ்து பேசுகிறேன். May 2025 மாதம் ஒரு புது பிளவைப் போல உன் வாழ்க்கையில் ஓர் புதிய தொடக்கமாக இருக்கப் போகிறது. நீ அனுபவித்த துன்பங்கள், சந்தித்த தோல்விகள், கடந்த காலத்தின் நினைவுகள் உனக்கு பின்வாங்கப் போகின்றன. இந்த மாதம் நான் உன்னிடம் ஒரு புதிய வாக்குத்தத்தத்தை தருகிறேன். உன் வாழ்க்கையில் நான் புதிய வாசல்களை திறக்கிறேன். நீ முந்தைய நாட்களில் சோர்ந்த போதும், என் மீது வைத்த நம்பிக்கையால் வாழ்ந்த போதும், நான் உன்னை மறக்கவில்லை. நான் உன்னோடு இருந்தேன், இப்போதும் இருக்கிறேன், என்றும் இருப்பேன். இந்த மே மாதம் நான் உன்னை கூப்பிடுகிறேன், விசுவாசத்துடன் எழுந்திரு. ஏனெனில் உன் ஜீவனில் புதிய பரிசுத்த பக்கங்களை நான் எழுதப் போகிறேன். என் பிள்ளையே, நீ சொல்லிக் கொண்டிருக்கிறாய், எப்போது என் பிரார்த்தனைக்கு பதில் வரும்? இந்த மாதமே அது. நீ காத்திருந்த பதில்கள் இன்று உன்னை அடைகின்றன. நீ தொலைத்த நம்பிக்கையை மீண்டும் உறுதி செய்ய நான் உன் உள்ளத்தை தொடுகிறேன். உன் மனதில் இருந்த கலக்கங்கள் நீங்க நான் என் சமாதானத்தை உன் மீது பொழிகிறேன். May 2025 வசதியின் மாதமாகும். பயத்தின் பதிலாக தெளிவு, நிசப்தத்தின் இடத்தில் வார்த்தைகள், இழப்பின் இடத்தில் பல நன்மைகள். என் வாக்குத்தத்தங்கள் உன் வாழ்க்கையில் நிறைவேறும். உன் குடும்பத்திற்குள் சந்தோஷம் பெருகும். நீ நினைத்ததை விட அதிகமாக நான் தருகிறேன். இந்த மாதம் நான் உன் குடும்பத்தில் புதிய ஒன்று செய்கிறேன். நீ ஆண்டுகளாக கேட்ட பிரார்த்தனையின் பதிலை பெறப்போகிறாய். நீர் வற்றிய நிலம் போலிருந்து உன் வாழ்க்கையில் என் ஆசீர்வாத மழை பொழிகிறது. உன் கண்களில் கண்ணீராக இருந்தது இப்போது சந்தோஷமாக மாறும். நான் சொல்கிறேன், நீ உன்னை குறைத்துக் காணாதே. நான் உனக்குள் வைத்துள்ள வலிமையை நீயே அறியவில்லை. இந்த மே மாதம் உன் வாழ்க்கையின் இருளை ஒளியால் மாற்றுகிறேன். என் வார்த்தை உன்னை வழிநடத்தும், என் கிருபை உன்னை தாங்கும். உன் எதிரிகள் காணும் அளவுக்கு என் கரம் உன்மேல் தெளிவாக காணப்படும். நீ செய்யும் ஒவ்வொரு முயற்சியிலும் நான் இருப்பேன். உன் தொழிலிலும், உன் பயணத்திலும், உன் உறவுகளிலும் நான் அமைதி உண்டாக்குவேன். நான் திறக்கும் கதவுகளை யாரும் மூட முடியாது. உன் எதிர்காலம் என் கையில் உள்ளது, என் திட்டம் உனக்காக அமைந்துள்ளது. என் பிள்ளையே, நீ இந்த மாதத்துக்குள் மாற்றம் காணப்போகிறாய். சோதனையின் சுவாரஸ்யமான முடிவுகள் வெளிப்படும். தேவாலை விட்டு வெளியே வந்து உன் ஜீவிதம் சாட்சிகளால் நிரம்பும். உன் வாயில் என் புகழ் நிறைந்து இருக்கும். உன் கைகளில் வேலை நிறைந்திருக்கும். உன் பாதைகள் செழிப்பாகும். May 2025 உன் ஜீவனில் ஆசீர்வாதங்களின் தொடக்கம் மாதமாகும். இனி நீ ஒருபோதும் பழைய நிலைக்கு திரும்ப மாட்டாய். நான் உன்னை புறக்கணிக்கவில்லை.
என் வார்த்தையை நம்பு, என் குரலை கேள். இந்த மாதம் உன் வாழ்க்கையில் பெரும் சாட்சிகளை தரப்போகிறது. நீ அஞ்சாதே. நானே உன் தேவன், உன் பாதுகாவலன், உன் ஆசீர்வாதத்தின் மூலம். இது உனக்கான வாக்குத்தத்த மாதம். நீ என் பிள்ளை, உன் மேல் எனக்குள்ள அன்பு எல்லையற்றது. நான் சொல்வது உண்மை, நான் செய்பவை நிதர்சனம். அப்படியே காணப்போகிறாய். இந்த மே மாதம் உன் வாழ்க்கையில் இவ்வளவு நேரம் நீ எதிர்நோக்கிய அக்கறைகள், சோகங்கள், நெருக்கடிகள் அனைத்தும் ஒரு முடிவிற்கு வரப்போகின்றன. இந்த மே மாதம் உனக்காக நான் வைத்திருக்கும் வாக்குத்தத்தம் உன்னை புதிதாக மாற்றும். என் வார்த்தை உனக்காக அருளப்பட்ட ஒரு வாக்குத்தத்த வார்த்தையாகும். நீ பல நாள்களாக மனம் கலங்கியபடி, ஏன் எனக்கு மட்டும் இந்த நெருக்கடி எனக் கேட்டிருக்கிறாய். என் பிள்ளையே, நானே உன் வாழ்க்கையின் கட்டங்களை அமைக்கிறவன். உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் கண்களில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. உன் ஒவ்வொரு சோகத்திலும் நான் உன்னோடு இருந்தேன். இப்போது அந்த கண்ணீரை சந்தோஷமாக மாற்றும் நேரம் இது. உன் எதிரிகளை நான் உனக்கு புலப்படச் செய்வேன். நீ நீதி வழியில் நடக்கும்போது நான் உனக்காக போராடுவேன். நீ எடுத்த ஒவ்வொரு பொறுப்பையும் நான் ஆசீர்வதிப்பேன். உன் முயற்சிகளுக்கு வெற்றி வரும். உன் எண்ணங்களை ஆசீர்வதித்து உன் பேச்சுகளுக்கு சக்தி அளிக்கிறேன். நீ நினைத்ததை விட அதிகம் தருகிற தேவனாகிய நான் உன் தேவைகளை அறிந்து உனக்கான ஒவ்வொரு ஆசீர்வாதத்தையும் நேரத்தில் தருகிறேன். உன் குடும்பத்தில் உண்டான பிளவுகள் இணைவதற்கான துவக்கம் இந்த மாதத்தில் ஆரம்பமாகும். நீ காத்திருப்பதை மறந்துவிடாதே, ஏனெனில் அதற்கான பதில்கள் வரப்போகின்றன. இந்த மாதம் உன் வாழ்க்கையின் திருப்புமுனையாக இருக்கும். நீ இப்போதும் சோர்ந்திருந்தால் என் வார்த்தை உனக்குள் புத்துணர்ச்சி தரும். என் சத்தம் உனக்குள் விசுவாசத்தை எழுப்பும். நீ நடக்கின்ற பாதை இனிமேல் இருளல்ல, என் ஒளி உன் பாதையில் ஒளிரும். மகிழ்ச்சி உன்னை தேடி வரும், ஆசீர்வாதங்கள் உன் வீட்டை நிரப்பும். நானே உன் தேவனாகிய கர்த்தர் இதைச் செய்கிறேன். உன் வேலை, உன் சிந்தனை, உன் பேச்சு எல்லாம் எனக்கு மகிமையளிக்கும்படி மாற்றப்படும். இனி நீ பழைய நிலையில் அல்ல, இந்த மாதம் நீ உயரும். என் கிருபை உன்னை சுற்றியிருக்கிறது. என் கைகள் உன் மீது இருப்பது போலவே என் ஆசீர்வாதங்கள் உன் வாழ்வில் ஊறிப்போகும். நீ எண்ணிய எல்லா எதிர்ப்புகளும் வீணாகும். உன் எதிரிகள் உன்னை காணும் பொழுது என் கை உன் மேல் இருப்பதை அறிந்து பயப்படுவார்கள். இப்போது ஆரம்பித்த காரியத்தை நிறைவேற்றுவேன். பயப்படாதே, கலங்காதே, நான் உன்னோடு. இந்த மே மாதம் உன் வாழ்வில் சாதனைகளுக்கு துவக்கம். நானே கர்த்தர், உனக்காக போராடுகிறவன்.